துரித உணவுகளின் தீமைகள் குறித்த சைக்கிளிங் விழிப்புணர்வு. கோவையில் துரித உணவுகளால் ஏற்படும் தீமைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற சைக்கிளிங் நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் முதல் முதியவர்கள் வரை ஏராளமானோர் பங்கேற்றனர். நாட்டில் உணவு பழக்க வழக்கங்கள் என்பது நாளுக்கு நாள் மாறி வருகிறது. குறிப்பாக உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவு வகைகளை எடுத்துக்கொள்வதை விட துரித உணவு வகைகளை மக்கள் அதிகம் உண்டு வருகின்றனர். இத்தகைய துரித உணவை உண்பதின் மூலம் உடல் பருமன், நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் போன்ற வளர்சிதை மாற்றங்கள் ஏற்படுகிறது. இந்நிலையில் இந்த துரித உணவுகளை உண்பதை அனைவரும் தவிர்க்க வேண்டும், நோய்கள் வரும் முன் உடலை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோவையில் விழிப்புணர்வு சைக்கிளிங் நடைபெற்றது. நல்லாம்பாளையம் பகுதியில் துவங்கிய இந்த சைக்கிளிங் நிகழ்ச்சி ரத்தினபுரி, காந்திபுரம் வழியாக ரேஸ்கோர்ஸ் வந்தடைந்து அங்கு நடைபயணம் மேற்கொண்ட மக்களிடையே துரித உணவு பழக்க வழக்கத்தின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி மீண்டும் நல்லாம்பாளையம் வரை சைக்கிளிங் சென்றடைந்தது. சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்ற சைக்கிளிங் நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் முதல் முதியவர்கள் வரை என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
வணக்கம். நீங்களே இப்ப யோசிச்சிருக்கலாம் எதுக்கு இந்த ஈவெண்ட் அப்படின்னு. இது ஸ்பின் ஃபார் ஹெல்த் அப்படின்னு, நோ டு ஜங்க் ஃபுட்ஸ் அப்படின்னு. ஏன்னா இப்போ ஜங்க் ஃபுட் கலாச்சாரம் வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இப்ப குழந்தைகளுக்கே இப்ப என்ன ஆகுதுன்னா பிபி, ஹைப்பர் டென்ஷன், உங்களுக்கு டயபெட்டிஸ், இந்த வாழ்வியல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதியும் வந்துருது. அதை போக்கணும் அப்படிங்கறக்காகத்தான் இந்த ஈவெண்ட்டே நடத்துறாரு நம்ம மகேந்திரன் எம்எம் கிச்சன் இதுன்னு. அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னுச்சுன்னா அவரு ஒரு சைக்கிளிஸ்ட், யோகா இப்ப இன்டர்நேஷனல் யோகா பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு அவரும். இதை வந்து எங்ககிட்ட இதை ப்ரொமோட் பண்ணணும், இந்த ஹெல்த் அவேர்னஸ், இந்த ஃபுட்டை பத்தி பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவரோட நோக்கம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இதை பரப்பணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த ஈவெண்ட்டே நடக்குது. இந்த எம்எம் கிச்சன் வந்து ஆல்மோஸ்ட் 35 வருஷமா இருக்கு. இது பேன் இந்தியா ஃபுல்லா இருக்கு. நிறைய இன்டர்நேஷனல் 18 கண்ட்ரீஸ்ல அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
18 countries,
நிறைய industrial kitchen, hospital,
hospital, educational institutions.
educational institute, இந்த மாதிரி நிறைய இதில் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ சோசியல் காசுக்கும் வந்திருக்கிறாங்க. இந்த அவேர்னஸ் வந்து நம்ம உண்மையாலுமே இந்த இளைஞர்கிட்ட இதை பரப்பணும் அப்படிங்கிறது தான் அவரோட மோட்டிவா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வந்துட்டு எம்எம் கிச்சன் மகேந்திரனுங்க, managing director of the company. எங்களோட கம்பெனி வந்துட்டு தொடங்குனது வந்து 1995ங்க. அரௌண்டு நாங்கள் பேன் இண்டியா ஃபுல்லாக kitchen equipment, we are manufacturing commercial kitchen எக்யூப்மெண்ட்ங்க. Commercial kitchen equipment sense hotel industry, restaurant, hospital kitchen, பெரிய பெரிய கேட்ரிங்ஸுங்க, இண்டஸ்ட்ரியல் கேண்டீன்ஸ், மல்டிபிள் கிச்சன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம எக்யூப்மெண்ட், மெஷினரிஸ், ஃபேப்ரிகேஷன்ஸ் இதெல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் 35 இயர்ஸாக பண்ணுறோங்க. அண்ட் இது என்னன்னா, எங்களுக்கு ரொம்ப நாளாக நிறையா நாங்கள் விஷயம் இந்த மாதிரி சோசியல் அவேர்னஸ்க்காக பண்ணுறோம். அப்புறம் எங்களோட டாக்டர்கிட்ட இதை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன். இது நம்ம இதுக்காக நம்ம இந்த சோசியல் அவேர்னஸ், இந்த ஃபுட்டு ஹெல்த் சம்மந்தமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது டாக்டரோட பிளானில் ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு சைக்கிள் ரைடு ஒன்று பண்ணலாம், awareness, food awareness, junk food avoid பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ that அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க. இவங்க வந்துட்டு அமிகோஸ்ன்னு சொல்லிட்டு cycling கிளப்பு, இதிலிருந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேலான நண்பர்கள் எல்லாம் வந்திருக்காங்க இன்னைக்கு சைக்கிள் ரைடுக்காக. இந்த ரைடை வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக எல்லாரும் சேர்ந்து பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Garuda Voice.